திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் ஸ்ரீ ஐயப்பன் கோவில் கும்பாபிஷேக விழாவின் போது வானம் திறந்து மழை பொழிந்தது. வெகு விமர்சையாக நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கொட்டும் மழையில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மேட்டுப்பட்டி மீனாட்சி நகரில் அருள்மிகு ஐயப்பன் திருக்கோவில் புதிதாக அமைக்கப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று வந்தன. இவ்விழாவின் முடிவுற்ற நிலையில் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. பரிவார தெய்வங்களான ஸ்ரீ வெற்றி விநாயகர், ஸ்ரீ வெற்றிவேல் முருகன், ஸ்ரீ கருப்பணசாமி, ஸ்ரீ கருப்பாயம்மாள், ஸ்ரீ மஞ்சமாதா, ஸ்ரீ நாகராஜா ஆகிய சுவாமிகளுக்கு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த 11ஆம் தேதி மங்கள இசையுடன் மகா கணபதி யோகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வந்தன. இன்று காலை நான்காம் காலை பூஜையுடன் புனித தீர்த்தங்கள் அடங்கிய கலசங்களில் கடம் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோபுர விமானங்களில் மற்றும் சுவாமி விக்கிரகங்களுக்கும் சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. புனித நீர் ஊற்றிய போது வானம் திறந்து மழை பொழிந்தது. நீர் புனித நீருடன் கலந்து ஐயப்பன் ஆசீர்வதிப்பதை போல் அனைவர் மீதும் மழை புனித நீருடன் தெளிக்கப்பட்டது. அனைவரும் சுவாமியே சரணமையப்பா என விண்ணை முட்டும் அளவிற்கு கரகோஷங்கள் எழுப்பினர். பின்னர் கலசங்கள் தீபதூப ஆராதனை காமிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாநகரில் உள்ள பக்தர்கள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் இக்கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான அன்னதானமும் வழங்கப்பட்டன. ஸ்ரீ ஐயப்ப தியான மண்டப திருக்கோவில் நிர்வாகஸ்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என கும்பாபிஷேக விழாவிற்கு ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வா வா வா. இந்த, இந்த, இல்ல, இல்ல, எடு அப்படியே.
ஓம் சுவாமி
சரணமையப்பா.
ஓம் சுவாமி, ஓம் சுவாமி.